வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறோம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பப்பையா காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்க்குற saree வந்து பப்பையா காட்டன் saree. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதே மாதிரி இது ஒரு ட்ரெடிஷ்னல் saree தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது நார்மலாக நம்ம ஊரில் ரெகுலராக கிடைக்கிற அந்த கலர் டிசைன் எல்லாமே அப்படியே கிடைக்கும். இந்த saree one twenty count saree தான். இந்த saree வந்து அழகான பிரிண்ட்டில் வரும். இந்த சாரியோட லென்த்து பார்த்திங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா நானூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். இந்த சாரீக்கு ரன்னிங் ப்ளவுஸு கிடையாது. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க அந்த ப்ளவுஸ், அதாவது சாரீ பக்கத்தில் இருக்க ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு ப்ளவுஸ் வேண்டாம் சாரீ மட்டும் போதுன்னா நீங்கள் சாரீ மட்டுமே வாங்கிக்கலாம், ப்ளவுஸை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரீ உங்கள் கைக்கு கிடச்சிரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக நீங்கள் வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ண சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணித்தர முடியாது. அதனால் வீடியோ எடுக்கிறத மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கு, என்ன டிசைன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டே நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாரீ வந்ததுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, மெட்டீரியல் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக ரிட்டன் எடுக்க மாட்டோம். அதையும் நம்ம சொல்லிடுவோம். இதில் நிறைய கலர் இருக்குது, நிறைய டிசைனும் இருக்குது. நீங்கள் கவனித்து பாருங்கள். அதே மாதிரி ஒரே கலரில் வேறு வேறு டிசைனில் இருக்கும். அதுவும் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நீங்கள் சும்மா ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் எத்தனை டிசைன் இருக்குது அப்படிங்கிறது மிஸ் ஆயிரும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சாரீ வந்து நார்மல் வாஷ் தான். நீங்கள் நார்மலாக எப்படி நம்ம நார்மலாக வாஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி வாஷ் பண்ணி நீங்கள் நிழலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா ரெகுலராக சாரியை வேர் பண்ணுறவங்க, சம்மரில் வந்து சாரீ மட்டுமே வேர் பண்ணுறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இது காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, நம்மளோட வேர்வை அது நல்லா உறிஞ்சிக்கிறது அப்படின்னாலும் நமக்கு கசகசன்னு அந்த ஃபீல் இருக்காது. ஏன்னா நம்ம வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, அம்மா, மாமியார், அந்த மாதிரி பாட்டி இவங்கெல்லாம் இருப்பாங்க. இவங்க வந்து அடுப்படியில் நின்று நிறைய நேரம் சமைக்கிறதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அங்கேயும் வெக்கையாக இருக்கும். இந்த ஹீட்டும் ஜாஸ்தியாகும்போது, வெயில்னால வரக்கூடிய ஹீட்டும் ஜாஸ்தியாகும்போது அவங்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரெகுலர் யூஸ் பண்ணிப்பாங்க.
மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ அப்படிங்கிறதுனால அவங்களால ஈஸியாக வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கவும் முடியும். அது மட்டும் கிடையாது, இது ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீலையும் கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோலாம் போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஆதரவு, அதாவது நீங்கள் பண்ணுற லைக்கு, கமெண்ட்டு, அதே மாதிரி சப்ஸ்கிரைப் தான் என்னை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போய்ட்டுருக்கு. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. புதுசாக வரக்கூடிய வரக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்பவே நன்றி. உங்களுக்கு சாரியை பற்றின டெய்லி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், டெய்லி என்னென்ன மாதிரி சாரீலாம் அப்டேட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா அன்னன்னைக்கு என்ன கலெக்ஷன் வருதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.